நினைவு யாவும் உங்கள் மீது யார சூழல்லாம் நீங்கள் இன்றி நாங்களேது யார சூழல்லாம் ஃபிதகவாலிதார சூழல்லாம் ஃபிதக அஹ்னா யாஹபிபல்லா ஃபிதக அல்புனியல்லாம் ஷி அல்லாம் நினைவு யாவும் உங்கள் மீது யார சூழல்லாம் நீங்களின்றி இன்றி நாங்கள் ஏது யார சூழல்லாம் நினைவு யாவும் உங்கள் மீது யார சூழல்லாம் நீங்களின்றி இன்றி நாங்கள் ஏது யார சூழல்லாம் அணைந்திட கிலமெங்கும் ஒளி தினத்தை யார சூழல்லா நினைவு யாவும் உங்கள் மீது யார சூழல்லா நீங்கள் இன்றி நாங்கள் எது யார சூழல்லா மதிநாநகர் ஒரு நாள் நான் வருவேன் மன்னவர் பூவடி கண்ணால் தொடுவேன் நவி என்னும் கடலில் நான் விழுவேன் நவியே கதி என்று நான் அழுவேன் எந்தன் மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே எந்தன் மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே பிந்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூஹமே பின்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூஹமே நினைவு யாவும் உங்கள் மீது யார சூழலாம் நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யார சூழலாம் காணும் வரையில் கண்கள் தூங்காது காதலில் எந்த நெஞ்சம் ஏங்காது வானில்லாமல் நிலம் வாழாது வாடல் தொடர உள்ளம் தான் தேடும் வீட்டிலாக நானும் மாறுவேன் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன் உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன் நினைவு யாவும் உங்கள் மீது யார சூழலாம் நீங்கள் இன்றி நாங்கள் உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவும் உம்மிர சூலே உங்கள் புகழ் பாடும் அருளாய் வந்திலங்கும் அறை மூலம் அல்லா போற்று மனித அனுகூலம் இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே இறுதி தூதராக வந்த மறைஞானமே இறுதி தூதராக வந்த மறைஞானமே நினைவு யாவும் உங்கள் மீது யார சூழல்லா நீங்கள் இன்றி நாங்கள் எது யார சூழல்லா பிதாகவாலிதை யார சூழல்லாம்